எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையான வயாக்ரா. அதாவது வயாக்ரா மாத்திரை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியும் இல்லையா? அதை மாத்திரையாக நம்ம வாங்கி சாப்பிடாம இயற்கையான உணவுகள் மூலமே அதே எஃபெக்ட் கொஞ்சம் கூட குறையாமல் தரக்கூடிய ஒரு 10 உணவுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. இது ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைவு, அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தை பேரின்மை, இந்த பிரச்சனைகளை போக்குறதுக்கு இந்த உணவுகள் உதவும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மூட் ஸ்விங் அதிகம் ஆறுது, தாம்பத்தியத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது, குழந்தை பேர் கிடைக்கிறது சரி, இந்த உணவுகள் வந்து உதவும். உங்களுக்கு ஆண்மை பிரச்சனை, குழந்தை பேறு பிரச்சனை ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. முதலாவது பார்த்திங்கன்னா மாதுளம் பழம் தாங்க. பொமிகிரனேட் அப்படின்னு ஆங்கிலத்தில் நம்ம சொல்லுவோம். இந்த பழம் பார்த்திங்கன்னா அருமையான இயற்கை தந்த நன்கொடை. இந்த பழத்தில் இயற்கையாகவே பார்த்திங்கன்னா நைட்ரஜன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அது உடம்புக்குள்ளே வரும்போது நைட்ரிக் ஆக்சைடாக மாறுது. இந்த நைட்ரிக் ஆக்சைடோட மெயினான வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா உடம்பு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுறது, இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துது, இரத்த நாளங்களை விரிவடை செய்யுது. இதனால் பார்த்தீங்கன்னா ஆண்மை எழுச்சி வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் அதிகமாகும் போது இனப்பெருக்க உறுப்பில் உங்களுக்கு ரத்தம் பாயும் போது அவங்களுக்கு குழந்தை பேறு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இதில் வைட்டமின்ஸ், மினரல்ஸ் நிறைய சத்துக்கள் கொட்டி கிடக்குது. அதனால் மாதுளம்பழத்தை வாரத்துக்கு 2லேருந்து 3 தடவை சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தர்பூசணி, வாட்டர் மெலன். வாட்டர் மெலன் சொன்னாலே இப்போ நல்ல ஃபேமஸ் தான் இல்லையா? ஓகே, இதில் எல் சிட்ரோலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் இருக்குங்க. இது ஒரு டைப்பான அமினோ ஆசிட், அதாவது புரதம். தர்பூசணி பழத்தில் வெறும் தண்ணி மட்டும் இல்லைங்க, புரதமும் இருக்குது. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இஞ்சி, ஜிஞ்சர் தாங்க. பொதுவாக இஞ்சி இம்யூனிட்டிக்கு ரொம்ப நல்லதுன்னு தெரியும். ஆனால் இதை நம்ம தொடர்ந்து உணவில் சேர்த்து சாப்பிட்டு வரும்போது என்னாகும்னு பார்த்தீங்கன்னா இயற்கையான வயக்ரா வேலையை பார்க்குதுங்க. ஹார்மோன் சமநிலையை பேணுது. ஹார்மோன் எவ்வளோ முக்கியம் தெரியும் இல்லையா? இயற்கையிலே பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுறது ஹார்மோன்ஸ் தான். இந்த ஹார்மோனை சமநிலைப்படுத்தி குழந்தை பேறு கிடைக்கிறதுக்கு இயற்கையிலேயே ஆண்மை எழுச்சி பெண்மை எழுச்சிக்கு உதவுது இந்த இஞ்சி தான். நாலாவது பார்த்தீங்கன்னா பூண்டு. தினமும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பல் அந்த பூண்டு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. மாரடைப்பு வரதை தடுக்குது, ரத்த ஓட்டம் அதிகப்படுத்தி ஸ்ட்ரோக் வரதை தடுக்குது. அதே மாதிரி இனப்பெருக்க மண்டலத்தை மேம்படுத்துது. பூண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பச்சையாக சாப்பிட்டா அசிடிட்டி வரும். அதனால் கொஞ்சம் சுட்டு சாப்பிடுங்க, சமையலில் சேர்த்து கூட சாப்பிட்லாம். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா கடுகு. நம்ம சமையலில் பயன்படுத்தக்கூடியதுன்னா பச்சையாக சாப்பிட முடியாது, அப்படியே சாப்பிட முடியாது. ஆனால் சமையலில் யூஸ் பண்ணி சாப்பிட்லாம். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படி தானே சொல்லுவாங்க ஒரு பழமொழி. கடுகுல பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட், நல்ல கொழுப்பு நிறைய இருக்குதுங்க. இது ரத்த நாளங்களை விரிவடை செய்து ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் வந்து உடம்புல அதிகமாக சுரக்கிறதுக்கு இந்த கடுகு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆறாவது பார்த்தீங்கன்னா பனானான்னு சொல்லக்கூடிய வாழைப்பழம். இதில் பொட்டாசியம் சத்து நிறைய இருக்குது. உடம்புக்கு வந்து நல்ல ஒரு பூஸ்டர் மாதிரி. அதனால தான் திருமணம் ஆன புதிதில் பார்த்தீங்கன்னா இரவில் வந்து மனத்தம்பதிகளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வாழைப்பழமும் பாலும் கொடுப்பாங்க இல்லையா? வாழைப்பழத்தில் அவ்வளோ சத்து, அதாவது இம்மிடியேட் எனர்ஜின்னு சொல்லுவோம். நம்ம சில நேரங்களில் சோர்வாக இருக்கும்போது திடீர்னு ஒரு எனர்ஜி வேணும்னா வாழைப்பழம் சாப்பிட சொல்லுவாங்க இல்லையா? காரணம் இதுதான், இயற்கையான வயக்ரா வாழைப்பழம். ஏழாவது பார்த்தீங்கன்னா சாக்லேட். சாக்லேட் ரொம்ப நல்லதா? சாதா சாக்லேட் கிடையாதுங்க, டார்க் சாக்லேட். இதில் பாலிஃபெனால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. 70%க்கு மேலே கொக்கோவா கலந்த சாக்லேட் வாங்கி சாப்பிடுங்க.
இது வந்து இதயத்திறனை மேம்படுத்துது, இரத்த நாளங்களை விரிவடை செய்து இந்த ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் இந்த மாதிரி பிரச்சனைகளை தடுக்குது. ஆண்மை எழுச்சிக்கும் இனப்பெருக்கம் மண்டலத்தை விருத்தி பண்ணுறதுக்கும் இந்த டார்க் சாக்லேட் உதவுது. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்கும் நல்லது. எட்டாவது பார்த்தீங்கன்னா மீன்கள். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா செம்மீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீன் இருக்கு இல்லையா, இதுதாங்க ஒரு இயற்கையான ஒரு வயாகரா. அந்த மீன் டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோனை அதிகரிக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். இதில் உள்ள சத்துக்கள் வந்து உடம்புக்கு ரொம்ப தேவை. ஒன்பதாக பார்த்தீங்கன்னா பூசணி விதைகள். பொதுவாக நம்ம பூசணி சமையல் பண்ணிவிட்டு விதைகளை தூக்கி போட்டுருவோம். அதை நல்லா காய வச்சு நல்லா ட்ரை பண்ணி அதை நல்லா பொடிச்சு ஒரு பவுடருமே வச்சுக்கோங்க. டீலேயோ பால்லையோ வெந்நீர்லேயோ கலந்து குடிச்சிட்டு வரலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஜிங்கு நல்லா இருக்குங்க. இது இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது. இதில் உள்ள சத்துக்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் அதிகரிக்க உதவுது. பத்தாவது பார்த்தீங்கன்னா முள்ளங்கி மற்றும் பாகற்காய். இதோட முக்கியமான வேலை பார்த்தீங்கன்னா உடம்பு சூட்டை வந்து சமநிலைப்படுத்தி ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துது. ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு இனப்பெருக்க மண்டலம் நன்றாக செயல்பட இது உதவுது. காலையில் எஞ்சோன்ன வெறும் வயிற்றுல இஞ்சி பூண்டை நல்லா தட்டி அது கூட நல்லா தேன் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு லெமன் கொஞ்சமாக புழிஞ்சு விட்டுட்டு அதை ஒரு வெதுவெதுப்பான தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரத்த ஓட்டம் உடம்புல அதிகமாகும், ரத்த நாளம் அதிகரிக்கும், தேவையில்லாத பிரச்சனைகள் உடம்புல வராது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இனப்பெருக்க மண்டலத்தை விருத்தி பண்ணும். இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா மெடிசின் சாப்பிட்டு சாப்பிட்டே பழகிட்டோம் இல்லையா, எதுனாலுமே நம்மளுக்கு இம்மிடியேட்டாக எஃபெக்ட் வேணும் அப்படின்னு விரும்புகிறோம். நான் சொல்கிற உணவு முறைகள் கொஞ்சம் லேட் ஆகலாம், ஆனால் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு எந்த மருந்து மாத்திரையும் தேவையில்லை. நீங்கள் மருந்து மாத்திரையெல்லாம் ரொம்ப நாளாக எடுக்க முடியாதுங்க, அது இல்லாமல் சைடு எஃபெக்ட் அதிகம். ஆனால் இயற்கையில் உணவின் மூலமே சரி பண்ணும்போது கொஞ்சம் டைம் ஆனாலும் நம்ம லைஃப் லாங்காக சாப்பிட்லாம், ஒரு பிரச்சனை வராது, உடல் ஆரோக்கியம் தான் மேம்படும். அதனால் நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. குழந்தை இல்லாத தம்பதிகள் சீக்கிரமே குழந்தை பேறு பெற்று வாழ்கிறதுக்கு நான் வாழ்த்துறேன். கண்டிப்பாக இது ரொம்ப பயனுள்ள விஷயமா இருக்கும். உங்களை சுற்றி உள்ளவங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பருக்கு கண்டிப்பாக பயன்படக்கூடிய விஷயமா தான் இருக்கும். அதனால் அவங்களுக்கு இம்மிடியேட்டாக ஷேர் பண்ணி விடுங்க. வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.